அனைவருக்கும் வணக்கம். விவசாயிகளுடைய விருப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க உற்பத்தி செய்கின்ற பொருட்களுக்கு வந்து ஒரு நல்ல விலை கிடைக்க வேண்டும். அது வந்து எந்த ஒரு இடைத்தரகர்களுடைய தலையீடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லா விவசாயிகளுடைய விருப்பம். அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை தரக்கூடிய ஒரு செய்தியை தான் நான் இந்த பதிவில் வந்து நான் பகிர்ந்துக்க போகிறேன். இப்படிப்பட்ட சந்தைகளும் நம்மை சுற்றி நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. அப்படிப்பட்ட சந்தைகளை வந்து நம்ம வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். ஏன்னா நல்ல விஷயங்களுக்கு வந்து நம்ம வெளிச்சம் போட்டு காமிக்கணும். ஆனால் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நமக்கு எதிர்மறையான விஷயங்களை தான் நம்ம வந்து நிறைய உள்வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நல்ல விஷயங்களை செய்பவர்களை மனதார பாராட்ட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பதிவை தான் நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது விவசாயிகள் வந்து தங்களுடைய பொருட்களை அவங்களே வந்து விற்பனை செஞ்சுக்கலாம், இல்லைன்னா மார்க்கெட் ரேட்லேயே வந்து பொருளை வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி சந்தைகள் பெங்களூர், ஒசூர், தருமபுரி, கோயம்புத்தூரில் இப்பவும் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ வந்து பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஹூமஸ் அப்படிங்கிற ஒரு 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 அக்ரி ஸ்டார்ட் அப் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து கலெக்ஷன் சென்டர்ஸ் வந்து கர்நாடகா மட்டுமல்ல தமிழ்நாட்டிலையும் இருக்குது. அவங்க வந்து விவசாய பொருட்கள் வந்து அவங்க அங்கே வந்து அவங்களே வந்து வாங்கிக்கிறாங்க. அவங்களுடைய விற்பனை மையங்கள் வந்து பெங்களூர் இருக்குது. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்து பத்தொம்பது ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மைசூர், ஊட்டி, கோலார், பெத்தலஹள்ளி இந்த மாதிரி பல இடங்களில் வந்து அவங்களுக்கு கலெக்ஷன் சென்டர் இருக்குது. இப்போ நீங்களும் வந்து உங்கள் பொருளை வந்து விற்கணும்னா அங்கே போய் நீங்கள் விற்றுக்கலாம். அவங்களுடைய தொடர்பு எண்கள் வந்து நான் இந்த பதிவோட கடைசியில் கொடுக்குறேன். மேலும் அவங்களுடைய விற்பனை மையம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தள்ளுவண்டி மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு நம்ம கிராமத்தில் பொருள் வாங்குறோம்ல அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் அந்த அமைப்பு தான் வச்சுருக்காங்க. நல்லா காற்றோட்டமாக இருக்குது, நல்லா அருமை அருமையாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பித்தவங்கள நம்ம வந்து நம்ம மனதார பாராட்டுறேன். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இன்னும் பெருக வேண்டும், எல்லா ஊர்களிலும் வர வேண்டும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பெங்களூரில் பூமி சந்தை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சர்ஜாபூர் ரோடு இருக்குது. அங்கே வந்து விவசாயிகளே வந்து நேரடியாக அவங்க பொருளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சது. இப்போவும் வந்து மாதத்துக்கு ரெண்டு டைம் இந்த சந்தை நடந்துகிட்ருக்கு. அவங்களுடைய முகவரி வந்து அந்த கடைசியில் கொடுக்குறேன். மூன்றாவது பார்த்திங்கன்னா மல்லசந்திரா சந்தைன்னு சொல்லிட்டு அங்கேயும் பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து நேரடியாக பொருளை வந்து விற்பனை செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஒசூரில் மரபு சந்தை அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒசூரில் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்துட்டுருக்கு. அங்கே வந்து சந்தை மட்டும் நடப்பதில்லை, அங்கே வந்து மரபு சார்ந்த உணவுப் பொருட்களும் வந்து தயார் செஞ்சு கொடுத்துட்ருக்குறாங்க. அதுக்காகவே ஒரு கூட்டம் அங்கே வார வாரம் வர்றாங்க. அது வந்து உடலுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஒரு நாற்பது வயது கடந்தாவே எல்லா பொருளும் மாதிரி மாத்திரையும் மாதம் மாதம் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்போ எல்லா குடும்பங்களிலும் சராசரியாக எல்லா குடும்பங்களும் அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. இப்போ வந்து அதை நம்ம குறைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விலை கொடுத்து நல்ல பொருளை வாங்கி சாப்பிட்டா தான் நல்லது. அதே மாதிரி தருமபுரியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு சந்தை நடந்துகிட்ருக்கு. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். அது மாதிரி கோயம்புத்தூர்லையும் பார்த்திங்கன்னா பல வருடங்களாக இந்த மரபு சந்தைகள் நடந்துதான் இருக்குது. இப்போது என்னோடய விருப்பம் என்ன கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எல்லா ஊர்களிலும் பார்த்திங்கன்னா இந்த எஃபிஓ ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் வந்து எல்லா ஊர்லேயும் இப்போ இருக்குது. அவங்க வந்து வார வாரம் ஒரு அவங்க பக்கத்தில் இருக்கிற ஊர்களுக்கு வந்து அங்கே விவசாயியோட பொருளை வந்து நம்ம காட்சிப்படுத்தலாம். ஆனால் நல்ல விஷயங்களை வந்து கண்டிப்பாக அதுக்கும் ஒரு மக்கள் வருவாங்க, கூட்டம் இருக்குது. அங்கே வந்து எஃபி எஃபிஓஸ் வந்து அவங்க வந்து வார வாரம் அவங்க ஊரில் வந்து இருக்கிற பொருட்களை வந்து விற்பனை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கும் விற்பனையாகும், வாங்குறவங்களுக்கும் ஒரு நல்ல பொருள் கிடைக்கும். ஆக நல்ல விஷயங்கள் இந்த உலகில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அவற்றை வெளி வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். அவற்றுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மாதிரி நடத்துறவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா மக்கள் ஆதரவு இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க நிறுத்த வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். மறுபடியும் வந்து நம்ம ரசாயன பொருட்கள் இதை சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படின்னு உடம்புல பல்வேறு நோய்கள் தான் உருவாயிட்டிருக்கு. ஆக இப்படிப்பட்ட விஷயங்கள் நட நடத்துபவர்கள் நான் வந்து நான் மனதார பாராட்டுகிறேன். இன்னும் அவர்கள் பல வருடங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.